Mayiladuthurai அருகே கோமல் மற்றும் வேலமுரித்தான்பேட்டை அரசு பள்ளிகளில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா மற்றும் எம்எல்ஏ மாணவர்களுக்கு பேனா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கோமல் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் வேலமுரித்தான்பேட்டை பள்ளிகளில் கல்வித்துறை சார்பில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் வழங்கினார். பின்னர் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தனது சொந்த செலவில் பேனா வழங்கி பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர், ஒன்றிய செயலாளர்கள் மங்கை சங்கர், ஏ ஆர் ராஜா, அப்துல் மாலிக் மற்றும் திமுக நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
டிஸ்டர்ப் பண்ண வேணாம், படிக்கிறதுல கவனம் செலுத்தினா போதும்னு கூட நம்ம சொன்னோம். ம், அதுக்கு இடையிலேயே வந்து ரெண்டு மூணு ஸ்கூல் இருக்குது சார், வச்சிடலாம்னு சொன்னாங்க. சரி வைக்கணும் வைங்கன்னு நான் சொல்லிட்டேன்.